அதுக்கு தனியாக நம்ம கிளப்புக்குன்னு அவார்டு கொடுத்தாங்க. பிளட் டொனேஷன் வந்து நம்ம கிளப், அதாவது சர்வீஸ் ஓரியன்ட் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பத்துலேருந்து பதினஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சின்ன சின்ன ப்ராஜெக்டாக. நான் சொல்கிறதெல்லாம் மேஜர் ப்ராஜெக்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு நம்ம பிளேட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து புக்ஸு, இப்போ டியூஷன் ஃபீஸு, அது மாதிரி நிறையா நடந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட போன மாதம் வரைக்கும், இந்த மாதம் இன்னும் ரிப்போர்ட்டே ரெடி ஆகலை.
We pledge our loyalty and promise our best efforts to we acknowledge our duty to thee and pray that we be worthy citizens of the nation. Jai Hind.
Y's Men Club of Karaikudi தந்த நமது மேனாள் தலைவர் அட்வொகேட் கமல் தயாளன் சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த சங்கத்தை நிர்வகிப்பது என்பது எங்களுக்கு பயங்கர நிறைய விஷயம்.
Missus Vimala madam also to the stage.
நம்ம வைஸ் மென் அண்ட் வைஸ் மினிட்ஸுக்கு வந்து வரக்கூடிய மீட்டிங்கில் அதை பற்றி சொல்லுவோம். கண்டிப்பாக அவங்களும் பெரும் உள்ளத்தோட அந்த அவங்களுக்கும் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுல வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கூலில் வந்து நாச்சியாபுரத்தில் வந்து இந்த மராத்தன் ரேஸில் கலந்துக்கக்கூடிய இரநூத்தி இருபத்தஞ்சு பிள்ளைங்களுக்கும் ஷூஸ் வந்து ஸ்பேர் பண்ணி கொடுக்குறதா வந்து இந்த வாட்டர் பியூரிஃபையிங் கம்பெனியுமே வந்து ஒரு ஸ்பான்சர் வந்து அவங்களும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த வாய்ப்பை கொடுத்த ஸ்கூல் ஹெச்எம் மேடத்துக்கும் நன்றி. இந்த தொண்டு செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த
முருகேசன் அவர்களே, மெனட் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் காரைக்குடி சங்கத்தின் மென் மெனட் யூத் லிங்க்ஸ் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நான் சார்ந்த சத்தியமங்கலம் சங்கத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த அழைப்பு வந்ததே வந்து நாலு நாளைக்கு முன்னாடி தான். முருகப்பண்ணன் கூப்பிட்டாரு, எப்பா வெள்ளிக்கிழமை வர்றியா அப்படின்னு தான் கேட்டார். என்கிட்ட வேறு எதுவுமே கேட்கல. என்ன வெள்ளிக்கிழமையா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவ்வளோதான் சொன்னார். ஆனால் இந்த ஒரு இன்னைக்கு சொல்லப்போனால் நான்
வந்து சுவைக்கும்படி பணிவும் கேட்டுக்கொள்கிறோம். ஆர்கெஸ்ட்ரா சிறப்பாக நம்ம நண்பர் வந்திருக்கிறார் ரெசிபி. ஸோ அதையும் நீங்கள் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணுவார் அவர். So enjoy this evening. Thank you so much for honouring us. Now the president. Thank you.
எனக்கு ரொம்ப அந்த எனக்கு சி- நான் சின்ன பிள்ளைல எங்கள் அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க. சத்த ச- கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு சர்வீஸ் பண்ண தான் எங்கள் அம்மா சொ- சொல்லி கொடுத்துருக்காங்க.
I request our minutes.
உங்கள் டிஸ்ட்ரிக்க்கும் வளர்ந்த மாதிரி இருக்கும், எங்களுக்கும் பெருமையாக இருக்கும். விமன் கிளப் ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விமன் கிளப்பாக வாங்க. ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருந்தால் போதும், எயிட்டி மெம்பர்ஸ் வரணும்னு இல்லை. ஏன்னா ஃபுல் டியூ கட்டணும். நம்ம ஃபிஃப்டீன் தான் இருக்கும் உங்கள் எல்லா ப்ராஜெக்ட்ஸும். இருந்தாலும் வைஸ்மென் அப்படிங்கும்போது நாங்கள் என்ன சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, R S D for P W A F P W endowment fund. அதுக்காக பேச வந்திருக்கேன். என்டோமெண்ட் ஃபண்டுங்கிறது வந்து ஒரு ஒரு மெம்பர் வைஸ்மென் ஹெச்ஆர்எம் கிளப். அப்போ எயிட்டி மெம்பர்ஸ் இருக்கீங்க, தாராளமாக சார் நீங்கள் ஹெச்ஆர்எம் மேம் கிளப்பாகவே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். Because eighty members sir.
Request.
Fifty ஃபேமிலியாக வாங்க. இன்னொன்று என்னன்னா, நம்ம வைஸ்மேன் மட்டும்தான்.
மலர்கள் பேசுமா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. One more, one more.